ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் நிறைய காய்கறிகள் இருக்கு, முட்டை இருக்கு, எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சமையல் பண்றது ஓரளவுக்கு யோசிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். காயே இல்லைன்னா என்னத்தை சமைக்கிறது? அதுக்காக தான் இந்த வீடியோ. வீட்டில் ஒரு காயுமே இல்லை அப்படின்னா அப்பவும் நம்ம குழம்பு வச்சுதானே ஆகணும். அப்படி ஒரு குழம்பு தான் இந்த ஆனியன் பூண்டு குழம்பு. இதுக்கு காயே தேவையில்லைங்க. வெறும் குழம்பு வச்சாவே அவ்வளவு ருசியா இருக்கும். வெறும் சாப்பாடை போட்டு நெய்யை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி கலந்து அடிச்சிங்கன்னா அப்பப்பா ருசி மணமணக்கும். சரி, ரொம்ப டைம் எடுத்துக்காம ரொம்ப பில்டப் கொடுக்காம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க, இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேற ஏதாவது சட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா அதுல முதல்ல ஒரு 2 ஸ்பூன் கிட்ட கடுகு நான் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ நல்லா தாராளமா வெங்காயம் சேர்த்துக்கணும். ஏன்னா இதுல காய் எதுவுமே நம்ம போட போறது இல்ல, வெறும் வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்டே கொடுக்க போகுது. பெரிய வெங்காயம் 1.5 வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நல்லா இந்த எண்ணெயில சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் வந்து 2:1 ரேஷியோல நான் ஊத்தியிருக்கேன். அதாவது கடலை எண்ணெய் 2 பங்குனா நல்லெண்ணெய் 1 பங்கு ஊத்தியிருக்கேன். வெங்காயத்தை வதக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க கொஞ்சம் பூண்டையும் நல்லா பொடியா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தட்டி கூட இதுல சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் கருகிடக்கூடாது. ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பாதி வதங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்து நல்லா செவந்துருச்சான்னு பாருங்க. ஸோ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி அதில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரினா எவ்வளவு அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம புளி இதுல சேர்க்க போறோம். அந்த புளியோட அளவு ரொம்ப புளிக்காத மாதிரி இருக்கணும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சேர்ந்து கரெக்டா மிக்ஸ் ஆகும்போது தான் ஒரு குழம்பு குழம்பாவே இருக்கும். ஸோ அதனால நான் இப்போ 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது நல்லா கலரும் கொடுக்குற மிளகாய் தூள், நல்லா காரமாகவும் இருக்குது. அப்புறம் தனியாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி புளி பேஸ்ட் நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கேன். நல்லா வதக்கி பச்சை வாசம் போகிற புளி தான் அந்த பேஸ்ட்ல 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கு மேல சேர்க்கல. ஏன்னா புளி குழம்பு வந்து அளவாக தான் நான் வச்சிருக்கிறேன். இந்த குழம்பே வந்து 10 நாளைக்கு தாங்குங்க. 10 நாளைக்கு இந்த குழம்பு கெட்டே போகாது. அப்புறமா ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து நீங்க சாப்பாடுல ஊத்திக்கிட்டா போதும். அவ்வளோ சாப்பாடுக்கு ஒரு கரண்டி குழம்பே போதும். ஸோ இந்த அளவு குழம்பே 10 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க வேண்டாம், வெளியே வச்சு சாப்பிடலாம். இரும்பு சட்டிலையும் வச்சிருக்கனால குழம்பு கெட்டே போகாது. அப்பப்போ சூடு மட்டும் பண்ணிக்கோங்க. பாருங்க குழம்போட கலர் எப்படி இருக்கு. நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. வெங்காயம் எல்லாம் வதக்கினதுக்கு அப்புறம் புளியை சேர்த்து உப்பு அளவு பார்த்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இறக்கி வச்சுட்டு சூடாக சாப்பாடு போட்டு நெய்யை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. அப்புறம் என்னங்க, தேவாமிரதமா இருக்கும். இது கூட முட்டை பொரியல் வச்சோ அப்பளம் வச்சோ சாப்பிடலாம். முட்டை வேக வச்சு கூட இந்த குழம்புல போடலாம்.